Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ரெண்டு பேக் டு பேக் மரண மாசான ஒரு அப்டேட்ஸோட வந்திருக்குங்க. வேட்டையன் படத்தோடைய ஆர்ட் டைரக்டர் கதிர் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்குறாரு. அந்த இடத்துல வேட்டையன் படத்தை பற்றி அவர் பேசுறாரு. ஏற்கனவே அதை பற்றி ரஜினி சாரோட இன்ட்ரோ பற்றி அவர் பேசுனதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம் காலையில். இப்போ வேட்டையன் படத்தோட கிளைமேக்ஸ் அது ஆல்ரெடி நம்ம பேசணும், அது வேற லெவலில் இருக்க போகுது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இன்சைட் ரிப்போர்ட்டர்ஸ் அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ வலைபேச்சில் கூட அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க 2 நாளாக. இப்போ அந்த ஆர்ட் டைரக்டர் டேரக்டாக அந்த படத்தில் இன்வால்வ் ஆன ஒருத்தரே சொல்றாரு, இந்த படத்தோடைய கிளைமேக்ஸ் காட்சிகள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புதுவிதமான ஒரு அனுபவத்தை உங்களுக்கு தரும். வழக்கமாக இருக்கக்கூடிய படங்கள் என்ன நடக்கும், வெட்டு குத்து கொலை, வில்லனை பழி வாங்குறது, வில்லனை போட்டு தள்ளுறது அப்படின்ற ஒரு வழக்கமான ஒரு மாஸ் படங்களுக்கு இல்லாத ஒரு விஷயம் இந்த படத்துல சண்டை காட்சி மட்டும் இல்லாம, சண்டை காட்சி இருக்கும், ஆனா அது மட்டும் இல்லாம கிளைமேக்ஸ்ல இதுல பாத்தீங்கன்னாக்கா ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறை, அதாவது ஒரு இன்டெலிஜென்ட்டான ஒரு கிளைமேக்ஸ், அதாவது யாருமே வந்து நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு கிளைமேக்ஸா இருக்கும். ஏன்னா ஒரு போலீஸ் அதிகாரி ஒரு பிரில்லியண்டா இருக்கிறாரு, அவர் வந்து ஒரு இன்டெலிஜென்ட்டா இருக்கிறாருன்னா அவர் என்ன பண்ணுவார் அந்த கிளைமேக்ஸ்ல, அப்படிதான் இந்த படத்தை முடிச்சிருக்காரு இந்த படத்தோட டைரக்டர். அப்படிதான் இந்த படம் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த கிளைமேக்ஸ் வந்து டோட்டலாவே வேற மாதிரி இருக்கு, இப்படி ஒரு கிளைமேக்ஸ் முடிக்க முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் தோணும் அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு. கேட்கும் போதே நமக்கு கூஸ் பம்ப்ஸா இருக்கு. ஸோ பார்ப்போம் என்ன மாதிரியான ஒரு கிளைமேக்ஸ் இருக்க போகுது, அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய ஒரு கிளைமேக்ஸா இருக்க போதா, வியப்புக்குள்ளாக்கக்கூடிய ஒரு கிளைமேக்ஸா இருக்கின்றது வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொரு பக்கம் நார்த் அமெரிக்கால இந்த படத்தோடைய பிரீமியர் காட்சிகளுக்கான அட்வான்ஸ் புக்கிங் ஆரம்பிச்சிட்டாங்க. இது வரைக்கும் ஏறத்தாழ ஒரு $2 லட்சம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தோடைய அந்த பிரீமியர் புக்கிங் பார்த்தீங்கன்னாக்கா நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. இன்னொரு பக்கம் இந்த படத்தோடைய லிஸ்ட் எல்லாம் ரிலீஸ் பண்ணிருக்காங்க, எந்தெந்த தியேட்டர்ல எந்தெந்த ஸ்கிரீன்ல ரிலீஸ் ஆகுது அமெரிக்கால அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு லிஸ்ட் இப்போ வந்து வெளியா இருக்கு. டோட்டல் லொகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்றாங்க. ஏன்னா டிமாண்ட் அதிகமாக இருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க இந்த படத்தோடைய பெரிய ஓப்பனிங்காக அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.